இருக்காரு நினைக்கிறேன் அவர் கடைசி ஆனந்த ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு அப்போ கேட்குறாங்க இத்தனை வருஷம் அரசியல் வாக்கில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறார் நம்ம சமூகத்துக்கு ஒரு நல்ல செய்கிறோம் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் நம்ம நல்ல செய்கிறோம் அதுக்காக அவங்க நமக்கு நன்றியோட இருப்பாங்க நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அவங்க நன்றியோட இருக்காங்க இல்லைங்கிறத நம்ம கருத்தில் வச்சிக்காம அவங்களுக்கு நம்ம தொடர்ந்து நல்ல செஞ்சுட்டே இருக்கணும் இதுதான் அரசியல் வகையில் கற்றுக்கிட்டது அப்படிங்கிறது அது என் பர்சனல் லைஃபோட ரிலேட் பண்ணிப்பேன் எப்படின்னா நான் பிறந்தது பிராமண சமூகத்தில் பிறந்திருந்தேன் வந்து ஃபஸ்ட் கிராஜுன்னு ஒரு ஸ்கீம் அறிவிக்கிறாங்க நான் ஒரு மிடில் கிளாஸ் எங்கள் வீட்டில் எல்லாமே சொன்னாங்க அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கிரைட் பிராமின்ஸ்க்கு அவர் தரமாட்டாரு மற்ற தான் அவர் தருவாங்க பிராமிஸ் கைது கிடைக்காது நம்ம ட்ரை பண்ணுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்போ வந்து ஃபஸ்ட் கிரேட் வந்து பிராமின்ஸ் எல்லாருமே உண்டு அப்படின்னு அறிவிக்கிறாங்க எங்கள் அப்பா ட்ரை பண்ணால் கிடச்சிருச்சு எங்களுக்கு ஆனால் இனி வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருமே கே கோட் போட மாட்டாங்க அவங்க வேற ஒரு மாற்று தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க இப்போ கூட ஒரு கமல் தான் போகிறாங்க அவங்க அவர் எனக்கு கொடுக்குறாரு இவங்க எல்லாமே விட்டுறாங்க இன்னும் நன்றியோட இருக்கவும் அடிக்கிறாங்க என்ன சுற்றம் யாரும் இறந்தபோது கூட ஏதோ ஒரு வன்மத்தோடு தான் பேசுவாங்க சுற்றம் இருக்கு அத்தனை பேருமே ஆனால் அவர் வந்து எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்காரு எண்பதாயிரம் கொடுத்துருங்க சொந்தக்காரங்க கூட எனக்கு கொடுக்கல என் நாலு வருஷத்துல எனக்கு எந்த ஏரோ ஃபீஸ் மைனஸ் ஆயிடுச்சு நான் அவருக்கு நன்றியோட தானே இருக்கணும் அது எப்படி அவங்க இவ்வளவு பேர் எப்படி இல்லாம போனாங்க அவர் எத்தனை சமூகத்துக்கு என்ன பண்ணிருக்காரு எத்தனை அருந்தது எத்தனை ஆனா அவங்க ஓட்டே அவர் வரது இல்லைன்னு ஓட் ஓட்டாரிங்க பாக்கும்போது அவர் வேற ஒரு சமூகம் தான் போட்டு இந்த சமூகம் போட்டிருக்காரு அவ்வளவு பண்ணிருப்பாங்க அந்த சமூகத்துக்காக இவங்க ஏன் ஓட்டே போடல அப்படிங்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கும் ரொம்ப வெளிப்பட